ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் மட்டும் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். எல்லாரும் வந்து அவங்கவுங்க புருஷன்லாம் வந்து பொண்டாட்டிக்கு வந்து தாலி இதில் குங்குமம் வச்சு பூ போட்டு ஆசீர்வாதம்லாம் பண்ணுறாங்க. நம்ம கதிர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணுன்னா எல்லாரும் முன்னாடியும் வாங்க முடியாதுன்னு சொல்லி தனா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. கதிருக்கும் ஆசை, எனக்கும் தான் கல்யாணம் ஆச்சு, ஆனால் யாருமே என்ன மதிக்கவே இல்லை. தனா மனசில் கூட என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒன்றும் புரியலை. இனிமேட்டு இங்கே சபையில இருந்து என்ன பண்ணுற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரகுராம் மட்டும் எல்லாரையும் வந்து பார்க்குறாங்க. ஆனால் நம்ம தனா வந்து கார்த்தியை கல்யாணம் பண்ணியிருந்தா அவனுக்கும் வந்து நல்லபடியாக வந்து வாழ்க்கை வந்து அமைஞ்சிருக்குமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம். இனிமேட்டு இந்த இடத்துல இருந்தா தனாக்கும் சங்கடம், ரகுராமுக்கும் சங்கடம். நம்ம இங்கேருந்து போயிடலான்னு சொல்லிட்டு கதிர் மாட்டுக்கு அவங்க ரூமுக்கு வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாரும் வந்து போகிறாங்க. என் மனசை வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லி தனா வந்து வருத்தப்படுறாங்க. நம்ம புருஷனோட கௌரவத்தை யாருக்காகவும் எதுக்காகவும் நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. என்னென்ன செய்கிறாங்களோ அது எல்லாம் வந்து நல்லா கவனமாக வந்து பார்ப்போம்னு சொல்லிட்டு பத்மாவுக்கு வந்து அப்படியே சிவராமன் எல்லாமே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தோன்னா ஒரு தாம்பூல தட்டில் வந்து என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு கதிரை பார்க்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து வராங்க. அந்த இடத்துல ஏதோ ஒரு பெரிய தாம்பூலத்தை எடுத்துக்கிட்டு எதுக்காக வந்து தனா மாட்டுக்கும் போகிறான்னு சொல்லி ரகுராம் வந்து யோசிக்கிறாங்க. சரி எதுக்கோ வந்து போகிறா, நம்ம மனசு கஷ்டப்படும்னு சொல்லிட்டு தான் வந்து அவன் என்னமோ பண்ணுறான், சரி விடு பார்த்துக்கலான்னு சொல்லும்போது எதுக்கும் தனா என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான்னு தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே ரகுராமும் வந்து பின்னாடியே வந்து போகிறாங்க. தனா வந்து கரெக்டாக கதிர் ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. நம்ம பொண்ணு அங்கே போகிறத பார்த்தா என்ன நடக்குது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து யோசிக்கும் போது கரெக்டாக வந்து உள்ளே போய் இந்தாடா எனக்கு இது எல்லாம் நீயும் செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது எப்படி இருந்தாலும் உன்னையும் சரி என்னையும் சரி மாமா வந்து சேர்த்து வைக்க மாட்டார். அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் எதுக்கு இது மாதிரிலாம் வந்து நம்ம மனசுக்குள்ளே ஆசையை வந்து வளர்த்துக்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் வேணாங்கிற மாதிரி கதிர் வந்து பேசுகிறாங்க. இதை ரகுராம் வந்து கேட்டு செமையாக வந்து கோவப்படுறாங்க. அப்பாவோட கோவம்லாம் எவ்வளோ நாளைக்கு அதெல்லாம் வந்து மாறிடும். அப்போனா தனா மனசுக்குள்ளே வந்து கதிர் தான் இருக்காங்களா, எப்படி இதெல்லாம் மாறிச்சுங்கிற மாதிரி ஆச்சரியமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம், இப்போதைக்கு என்ன கசப்பாக வந்து இருக்காப்புல, அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து மாற்றிடலாம் மனசை. எனக்கு என்னென்ன எல்லோரும் செய்கிறாங்களோ இப்போதைக்கு இந்த தாலிக்கு நான் உனக்கு மரியாதை வந்து செஞ்சாகணும், அதுக்கு நான் வந்து உன் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு நம்ம தானா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேணாம் தானா, மாமாக்கெலாம் தெரிஞ்சிச்சுன்னா வந்து சத்தம் போடுவாங்க, எனக்கெலாம் அப்படியெல்லாம் எந்த விதமான அபிப்பிராயமும் படலை, எனக்கு தகுதி இல்லாத விஷயத்து மேலே வந்து நான் ஆசையும் படமாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், ஆனால் அதுக்குன்னு நீ என் பின்னாடியிலேருந்து தாலி வந்து கட்டாமல் இருந்திருக்கணும், இப்போ நான் சொல்கிறத கேட்டு தான் ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து குங்குமம் எடுக்கிறாங்க. நெத்தியில் வந்து வச்சுட்டு அப்படியே தாலியில் வந்து வைக்கிறாங்க. தனா வந்து தொட்டு கும்பிட்றாங்க அந்த தாலியை. கீழே இதுக்கு தான் வந்து எல்லோரும் என்னென்ன பண்ணுறாங்கங்கிற மாதிரி நம்ம பொண்ணு வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாலோ, ஏன் நம்ம பொண்ணு இப்படியெல்லாம் பண்ணுறா, தாலிக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாளா, இல்லை தனா வந்து கதிரை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா இல்லை ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டாளா, எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா வருத்தப்படுவேன்னு சொல்லிட்டு தனியாக வந்து இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்காளா, ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி ரகுராம் மட்டும் குழப்ப நிலைமையில இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம தனா வந்து காலில் வந்து விழுவுறாங்க. என்னை ஆசீர்வாதம் பண்ணணுன்னே அச்சதை எடுத்து தூக்கி போட்டு அப்படியே ஆசீர்வாதம் வந்து பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம கதிர். அப்போன்னு பார்த்து எந்திரிக்கிறாங்க. எப்போதும் நம்ம ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொன்னோன்னே ரகுராம் மட்டும் வந்து அப்படியே ஈச்சேரில் உட்காந்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன நடந்துச்சு கல்யாண மண்டபத்தில், மாயா நம்மக்கிட்ட சொல்லாமல் இருக்கா, இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணத்தை ஜானகி கிட்ட வந்து கேட்டால் அவள் சொல்ல மாட்டேங்கிறா. பின்னாடி ஒரு காரணம் இருக்குது, அந்த காரணம் தெரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு தான் பிரச்சனையாகும், அதனால் என்னால் இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது. மாயாவோட ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்த்தா இந்த குடும்பத்துக்கு எப்போதும் நல்லது தான் செய்வா. அப்படி இருக்கும்போது நமக்கே தெரியாது என்னமோ ஒரு விஷயம் நடந்திருக்குங்கிற மாதிரி ஈச்சேரில் உட்காந்துக்கிட்டு அப்படியே வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க நம்ம ரகுராம் அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம ஜானகி அம்மா வந்து வராங்க. வந்தோடனே தனாவோட செயலை பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல. பரவாயில்லம்மா, நீ உன் புருஷனுக்கு வந்து மரியாதை வந்து கொடுத்துட்ட, அது வரைக்கும் சந்தோஷம்தான். அத்தை தேவையில்லாத வேலை அத்தை, இந்த விஷயத்தை யாரோ ஒருத்தவங்க பார்த்துட்டாங்கன்னா அப்புறம் பிரச்சனை தானே வரும் அப்படின்னு சொல்லும்போது யாருடா பார்க்க போகிறா, அப்படியே பார்த்தாலும் என்ன நடக்க போகுது, எப்படி இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் தானே ஒத்துமையாக இருக்க போகிறீங்க, அதை யாராலையும் மாற்ற முடியாதுல்ல. என் பொண்ணுக்கு தங்கமான மாப்பிள்ளை கிடச்சிருக்கான், இதை விட்டால் ஏன்னா சந்தோஷப்படுறதுக்கு வேறு என்னடா இருக்குது. இப்போ சீனுவும் மாயா ஒத்துமையாக வந்து போயிருக்காங்க, அதுவும் நான் சந்தோஷமாக தான் அமைய போகுது. இப்படியெல்லாம் நடக்கிறப்ப நம்ம சந்தோஷத்தை என்றைக்கும் வந்து விட்டு கொடுத்துடக்கூடாதுடா, ஒத்துமையாக வந்து இருக்கணும். பொண்டாட்டி புருஷனை வந்து விட்டு கொடுக்கக்கூடாது, அதே மாதிரி நீயும் உன் மனைவியை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அம்மா நான் வந்து விட்டு கொடுத்தாலும் கது வந்து என்றைக்கும் என்னை விட்டு கொடுக்க மாட்டாங்கிற மாதிரி சொன்னோன்னே, பார்த்தியா உன் மேலே வந்து எவ்வளோ அன்பு பாசம் வச்சுருக்காங்க, இது எல்லாம் ஓகே. ஆனால் ரகுராம் கிட்டே இப்போ கேட்டால் இவ என்ன சொல்லுவா, எதுவும் சொல்ல மாட்டா. நான் ஏதாவது ஒரு வார்த்தை பேச போனால் ரகுராம் மாமா வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து என்ன வெளுத்தெடுப்பாங்க, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லும்போது இவ என்ன மாதிரி அபிப்பிராயத்தில் இருக்கா தெரியுமா, பேட்மிண்டன் விளாண்டு ஜெயிக்க போகிறா, அப்படி ஜெயிச்சோன்னா உனக்கு என்ன வேணுங்கிற மாதிரி கேட்டோன்னே எனக்கு கதிரை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ரகுராம் கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல போகிறான்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரி நடந்தால் சந்தோஷம்தான், ஆனால் மாமா வந்து ஏற்றுக்கணும்ல, இதெல்லாம் நடக்கிற விஷயம் மாதிரி தெரில, சும்மா இது மாதிரி பேசிகிட்டு இருக்காத, இதுதான் நடக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே ஓகே பார்ப்போன்னு சொல்லிட்டு சரி இனிமேட்டு நான் அந்த ரூமில் இருந்தால் சந்தேகம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சரி அந்த தாம்பூல தட்டு இதெல்லாம் குடுமா நான் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே ஜானகி அம்மா மட்டும் வந்து அப்படியே எடுத்துகிட்டு கீழே வந்து போய்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அண்ணி எதுக்கு இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் வந்து யோசிக்கிறாங்க. ரொம்ப எபிசோட்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னே சொல்லலாம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.